நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தினை முன்னிட்டு சிவகங்கையில் ஆட்சியர் தேசிய கொடியேற்றி காவல்துறையின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றார். சிவகங்கை ஆட்சியர் அலுவலக மைதானத்தில் நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு ஆட்சியர் ஆஷா அஜித் தேசிய கொடியை ஏற்றி காவல்துறையின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். நாடு சுதந்திரம் பெற்று எழுபத்தி எட்டு ஆண்டுகள் ஆன நிலையில் இன்று எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தினை விழாவாக கொண்டாடி வருகிறது நம் நாடு. அதன் ஒரு பகுதியாக சிவகங்கை ஆட்சியர் அலுவலக மைதானத்தில் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. ஆட்சியர் ஆஷா அஜித் தேசிய கொடியை ஏற்றினார். பின்னர் ஆட்சியர் மற்றும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் டோங்ரே பிரவீன் உமேஷ் இருவரும் வண்ண பலூன்கள், சமாதான புறாக்களை பறக்கவிட்டனர். பின்னர் காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டதுடன் சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து பல்வேறு துறைகள் சார்பில் பதிமூன்று நபர்களுக்கு இருபது லட்சத்து தொன்னூற்றி எட்டாயிரத்து இருநூற்று அறுபத்து நான்கு ரூபாய் மதிப்பீட்டிலான நலத்திட்ட உதவிகளை ஆட்சியர் ஆஷா அஜித் வழங்கினார்.